சந்தையில் அமைந்திருக்கும் சங்கிலியன் சிலை.
சங்கிலியன் சங்கிலியன் நிற்கிறார் பாருங்கோ. எங்களோட சங்கிலியன் சிலை திருச்சந்தை.
முத்திரை சந்தையில் அமைந்திருக்கும்.
யாஸ் பாத்தீங்களோ சங்கிலியனை எவ்வளோ அழகா கூட வாழை பிடிச்சோன்னு நிற்கிறார் ரெண்டு. Very nice. Okay, அப்படியே என்னோட நல்ல வழியா இருக்கு. ம் வா, இது என்ன கோயிலுங்க? நல்ல வடிவா இருக்கு. முருகன் கோயில் பாருங்கோ, நல்லூர் முருகன் கோயில். அருள் முருகப்பெருமான். Very nice. முருகப்பெருமான பாருங்கோ. ம் இதான் சந்தி, நல்லூர் கோயிலடி சந்தி, நல்லூர் மயிரன் அரங்கம். ம் சூப்பரா இருக்கிறா. ஓ, இங்க பாருங்க நல்லூர் இந்த கோபுரம். நல்ல முகம். Very nice. பாருங்க temple road, Nallur pin road. Temple road அங்கால இருக்கு. போய் டெம்பிள் ரோட் தான் அது. நல்லூர் பின் ரோட் தான் டெம்பிள் ரோட்.
இங்கால நல்ல தான் சொல்றேன்.
ரியோ ராத்திரி வந்து ஐஸ்கிரீம் குடிச்சோம். அங்க இருந்தா இந்த ஓகே, அந்த இருக்குது லிங்கங்கூழ்வார் இருக்குது. ம்
அவர் எடுத்துட்டு ஷர்ட் அவர்
ஓகே, இது பெரிய கடை வீதியில் உடுப்போல் வாங்கிட்டு போகிறோம். டொப்பாஸ் டொப்பாஸ் என்ற புடவை கடையில் வந்து நாங்கள் புடவை எடுக்கிறோம். ரெண்டு புடவை எடுத்துட்டோம். ஆ, அந்த இருக்குது தோப்பாஸ். ம் அந்த இருக்குது இந்த கடையில் தோப்பாஸ் கடை. ஓகே, மலையான் கவையில் போய் நாங்கள் ஒரு ரெண்டு வடை சாப்பிட்டுட்டு, எஸ் மலாயன் காஃபி.
ரெண்டு வடை
மலாயன் கவையில் வடை சாப்பிட
அதுலயே ஆ இது இருக்கிறமே.
ம்
இதுல இரு
இந்த ரெண்டு வடை வைக்கிறதுக்கு இவ்வளோ வியாபாரமா? வா சுட சுட.
சமையல் என்ன மசாலா டீ இருக்கா?
ம் எனக்கு மசாலா டீ.
எனக்கு மசாலா ஒரு பிளேன் டீ, இவருக்கு ஒரு
ஓகே, மலாயன் கஃபேயில்
வடை சாப்பிடுவோம்.
வடை சாப்பிடுவோம். அப்படியே வடையோட என்னையும் ஒரு வடை ம் இதில் வச்சு சுடுவது சொல்லி எடுக்கிறோமா?
சாசண்ண சுட சுட வடை சாப்பிட்றாரு மலாங்கவையில்.
ம்
நான் சும்மா நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்குது. நான் சுட சுட பயங்கர சூடு, செமையாக இருக்குது, சாப்பிட நல்லா தான் இருக்குது.
சரியா சொல்லுது.
சால்சனை சாப்பிட்றேன், நான் கட் பண்ணுறேன்.
இது பெரிய கடை வீதியும் கத்தி கஸ்தூரியார் ரோட்டும் இந்த சந்தி பஸ் பசாரை பாருங்க, என்ன மாதிரி பிஸியாக இருக்கு. ம் இந்த இந்த அண்ணன் வந்து கால் இல்லாமல் இருக்கிற எவ்வளோ உதவி செஞ்சாங்க. நாங்கள் டிராஃபிக்கை பாருங்கோ, டிராஃபிக்கை பாருங்கோ. பெரிய கடை வீதி இது கே கே ரோட் சந்தி ரோட்டவர் எடுக்க இயலாது.
சொல்லுங்கப்பா,
பெரிய கடை
உங்களோட கை வரும் கையாயிட்டா?
யா
ஆ நான் தான்
யா நைஸ். பெரிய கடை வீதி, பெரிய கடை வீதி. யா பியூட்டிஃபுல், வண்டர்ஃபுல். யாழ்ப்பாணம் பெரிய கடை வீதி. அடுத்தது கஸ்தூரியார் வீதிக்கு போகிறோம். பாருங்க கடையில.
கணக்கடைக்கு போகிறோம்.
கஸ்தூரியார். ம் ம் அடிச்சுட்டா போச்சு பஸ் தானே.
அதான் ஒன்றுக்கும் பெயிண்ட் அடிக்கல.
ம் இப்படி வெதர் இருந்தா இங்கே இருக்கலாம். எனக்கு மௌனி வெதர் மாத்தணும் இந்த நாட்டில். இது ஒரு இது பார்த்தீங்கன்னா
இந்த ரோட்டு கொஞ்சம்
பழக்கடை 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 பண்ணையார் மாவனே சும்மா உடனாலும் நான் ஓட மாட்டேன் இந்த ரோட்டுக்கு. ம் பழக்கடை பழம் வாங்குறதுக்கு நிப்பாட்டவே இடம் இல்லை. என்னென்ன பழம் வாங்க போறீங்க?
என்ன பழம் வேண்ட போறோம்? வாங்கலாம், கொஞ்சம் தெரியாம
ஓட ஓட வாங்கினா சரி. அந்த பொடி பொங்கலுக்கு போகணும். வா, பழக்கடையை பாருங்க எவ்வளவு சூப்பராக இருக்கு. கொஞ்சம் மெதுவாகும். ஆ வர்றா. ம்
அப்படி ரெண்டு மூணு நம்ம காணவே இல்லை,
அது நீ காணாம பழமே சாப்பிடலாம இருக்கு.
சாப்பிட இல்லை. இங்க வந்து
ம் பழங்கள் ஃப்ரெஷ்ஷாக பாருங்க எப்படி இருக்குன்னு. My God, very nice.
Call kilo தம்பி. யா இங்க இவர் இங்க இவர் பழக்கடை. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி தான். அவர்கிட்ட வளம் வாங்குற நாங்கள் ஒவ்வொரு நானும் முந்தி இங்கே இருக்க அவர்கிட்ட தான் வாங்குறேன். நான் இப்பயும் அவர்கிட்ட தான் வந்து வேண்டுறேன். எப்படி இருக்கு டவுன் பழக்கடை? நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க சரி, யானை ஏன் ஒன் பண்ணாம தாரீங்க?
அது நீங்க எடுக்க எடிட் பண்றது
அப்ப என்ன கல்யாணம் கட்டியாச்சாண்டு கேள்விப்பட்டேன். எங்க தே பிள்ளை ஆசா, எங்க தே பிள்ளை?
இல்லைம்மா. பழம், அன்னாசி பழம் பாருங்க.
Okay,
யா, Downtown Jaffna பாருங்க. இது பஸ் தரிப்பு நிலையம், யாழ்ப்பாணம் பஸ் தரிப்பு நிலையம் பாருங்க. இதான் bus stand, Yazhpanam bus stand. ஆட்டோக்குள்ள பாருங்க, இது ஆட்டோ ஸ்டாண்ட் நடுவில். ம் வா, எங்க வேணும்? வா, இது லியோ தியேட்டர் ஒழுங்கை, பழைய லியோ தியேட்டர். அதுக்குள்ள என்ன இருக்குன்னு லியோ தியேட்டர் வந்தா இருக்கு. லியோ தியேட்டர் வந்தா வந்த வந்தா ஒன்றும் இல்லை, விடிச்சிட்டான்.
எங்க இருக்கு வீடியோ? ஆவா இல்லையே, இதுக்கு ஒரு தியேட்டர் இருக்கு இருக்கு. நாதன் நாதன் நாதன்
அது சாந்தி தியேட்டர் வந்த, அது அங்கே சாந்தி தியேட்டர். முனியப்பன் கோயில் பாருங்க, முனியப்பன் அங்க இருக்கு.
குளித்தான் இருக்கு.
இந்த
துரையப்பா ஸ்டேடியம். துரையப்பா எங்கட செல்வநாயத்தார் அவருடைய தூவி பாருங்கோ. செல்வநாயகம் ஐயா என்ற தூவி. இது போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன் பாருங்கோ. இது சுப்பிரமணியம் பார்க், சுப்பிரமணியம் பார்க். ம் இது என்ன சந்தியோமையர் கோயிலா?
பக்கத்துல
ம் சந்தியோமையர் கோயில் பாருங்கோ. சந்தியோமையர் கோயில் மெயின் ஸ்ட்ரீட். ரைட். சாப்பாடு கடை சனமா? ஓ, இது என்ன டேவிட் ரோட்டா?
இது கேனை
இதுல தலைமை முடிவட்டும் இங்கே வரும்.
கேனை
தண்ணி டேங்க். எங்களை மடத்தடி யாழ்ப்பாணம் ஊராகவும் இந்த இதுல டேங்க்ல தான் தண்ணி போகுது. பெயிண்ட் அடிக்கணும், அது கவனிக்காம விட்டாங்கன்னா கவனிக்க தான் வேணும் போல பார்ப்போம்.
நீங்க தான் அடிக்கணும்.
ம் ஓகே பாருங்கோ. ம் இது தேவரிக்குளம் பக்கம் போகிறது மெயின் ஸ்ட்ரீட்ல இருந்து இந்த ரோடு போகுது. இது அப்படியே எங்களோட பழைய petrol station, Madathadi petrol station பாருங்கோ. ம்
பெட்ரோல் இல்லையா?
ஓ வரா வர்றா குட்டியே. ம் பாருங்கோ எங்களோட மெயின் ஸ்ட்ரீட், சின்ன சின்ன கடைகள். ஓய் நண்பேண்டா, இங்கே ஒரு அஞ்சு மாடி கட்டிடம் விளம்புது. ஏந்தேன் வர்றா.
கூட கூட மாயா
என்னுடைய ஆரம்ப கல்வி கற்ற பாடசாலையின் பின்பக்கம் சென்ட் சார்ல்ஸ். ரைட், இதுதான் பின்பக்கம். இது சென்ட் பேட்ரிக்ஸ் ரோட். இதான் போச்சு.
ஒன் பண்ணுங்கவா?
ஒன்பது.
ஆ
ஆ சரி தம்பி, சரி சந்திப்பா. சூப்பர்.
யூடியூப்ல போடுவாங்க.
உலகத்திலே மிகப்பெரிய கோயில். டேய் உன்னை கொல்லுவன் வரையில நீ கண்டுட்டு தலையே திருப்புறானுங்க. கொஞ்சம் பயமாகும்.
காசு இல்லையா?
ம். எங்களோட கிரீன்வில் கிளப், எங்களோட பாரம்பரியம் இதுதான், எங்களோட பாரம்பரிய கிளப். ம் ஆடுமே இதே, ஆடுமே இதே. இது எங்கட நான் பிறந்த மண் குருசோ வீதி. ரைட், இது எங்களுடைய வீடு. அந்தோனியா நிற்கிறோம், அந்தோனியா. ரைட்.